இன்று நீங்கள் மனைவி என்று அழைக்கும் பெண்ணை பற்றி ஆழமாக யோசித்திருக்கிறீர்களா? இது வெறும் சமூக ஏற்பாடு அல்ல. இது கர்மாவின் மிக ஆழமான மற்றும் உணர்வுபூர்வமான வடிவமாகும். திருமணம் என்பது இரண்டு மனிதர்களின் சங்கமம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது இரண்டு ஆத்மாக்களின் மறு இணைவு. இந்த பிணைப்பு இந்த ஒரு வாழ்க்கைக்கானது மட்டுமல்ல, இது பல பிறவிகளிலிருந்து நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளையும். முடிக்கப்படாத கதைகளையும் நிறைவு செய்வதற்காகும். நீங்கள் கடந்த காலத்தில் இந்த ஆத்மாவுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருக்கலாம். ஒரு காதல் கதையை முடிக்காமல் விட்டிருக்கலாம். அல்லது காயப்படுத்தியிருக்கலாம். பிரபஞ்சம் ஒருபோதும் மறக்காது. அது உங்கள் ஒவ்வொரு புன்னகையையும், ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு காயத்தையும், ஒவ்வொரு மகிழ்ச்சியான தருணத்தையும் அதன் கண்ணுக்குத் தெரியாத பதிவேட்டில் பதிவு செய்து வைத்து. சரியான நேரத்தில் அந்த ஆத்மாவுடன் உங்களை மீண்டும் இணைக்கிறது. இதன் மூலம் நீங்கள் விட்டுச்சென்றதை முடிக்க முடியும். இந்த சங்கமம் சிலசமயம் மகிழ்ச்சியாகவும், சிலசமயம் சவாலாகவும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும், இது உங்கள் ஆத்மாவின் பரிணாம வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். உங்கள் மனைவி உங்கள் கர்மாவின் கண்ணாடி. ஒரு முந்தைய பிறவியில் நீங்கள் அவளுக்கு அன்பையும் மரியாதையையும் அளித்திருந்தால். இந்த வாழ்க்கையில் அவள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சி, அமைதி மற்றும் அன்பால் நிரப்புவாள். ஆனால் நீங்கள் நிராகரித்திருந்தால், துரோகம் செய்திருந்தால், அல்லது அவமதித்திருந்தால். இந்த வாழ்க்கையில் துன்பம் எப்படி இருக்கும் என்பதை உங்களுக்குக் கற்பிக்க அவள் வரக்கூடும். இது பயத்தின் விஷயம் அல்ல. மாறாக விழிப்புணர்வின் விஷயம் என்று யோகானந்தர் கூறுகிறார். உங்கள் மனைவி உங்கள் கடந்த கால கர்மாவின் விளைவு மட்டுமல்ல, உங்கள் எதிர்காலத்தின் விதையும் கூட. இன்று நீங்கள் அவளை நடத்தும் விதம்தான் உங்கள் அடுத்த வாழ்க்கையை வடிவமைக்கும். இன்று நீங்கள் அன்பு, மரியாதை மற்றும் இரக்கத்தை விதைத்தால். நாளை இனிமையான கனிகளை அறுவடை செய்வீர்கள். மகாபாரதத்தில் சாவித்திரி மற்றும் சத்தியவானின் கதை இதற்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு. தனது கணவரை மரணத்திலிருந்து காப்பாற்ற சாவித்திரி யமராஜரை எதிர்த்து நின்றாள். இது வெறும் அன்பின் சக்தி மட்டுமல்ல, பல பிறவிகளில் அவர்கள் குவித்த கர்மா மற்றும் ஆழமான ஆத்மப் பிணைப்பின் விளைவாகும். ராமர் மற்றும் சீதையின் வாழ்க்கையும் இதைத்தான் நமக்குக் கற்பிக்கிறது. அவர்களின் உறவு வெறும் கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, நீண்ட காலமாக அவர்கள் வைத்திருந்த சபதங்களை நிறைவேற்றும் ஆத்மாக்களின் சந்திப்பாகும். நாம் ஒருவரை முதன்முறையாகப் பார்த்து திடீரென்று ஒரு ஆழமான தொடர்பை உணரும் போது. அது வெறும் ஈர்ப்பு மட்டுமல்ல, நாம் முன்பு சந்தித்திருக்கிறோம் என்று சொல்லும் நம் ஆத்மாவின் நினைவுதான் அது என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார். இதனால்தான் சிலர் உடனடியாக நமக்குச் சொந்தமானவர்கள் போல் உணர்கிறார்கள். மற்றவர்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நம் இதயங்களில் இடம் பெற முடியாது. உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமான ஆத்மா.
அவள் உங்கள் பலவீனங்களையும் உங்கள் நற்பண்புகளையும் காண்கிறாள். நீங்கள் சிரிப்பதையும் உடைந்து போவதையும் அவள் பார்க்கிறாள். உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஈகோ மற்றும் பயத்தை உடைக்கும் ஊடகமாக அவள் மாறுகிறாள். பெரும்பாலும் நம் மனைவிதான் நம் வாழ்வில் பிரச்சனை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், அவள் நம் ஆத்மாவின் குரு. அவளுடைய கேள்விகளும் புகார்களும் நம்மை நாமே பார்க்க ஒரு வாய்ப்பளிக்கின்றன. அவை நம் தவறுகளைக் கண்டு அவற்றை திருத்தும்படி கட்டாயப்படுத்துகின்றன. கர்மா கல்லில் எழுதப்படவில்லை என்று யோகானந்தர் கூறுகிறார். அது அன்பு, பொறுமை மற்றும் சேவையால் மாற்றப்படக்கூடிய மண் போன்றது. நீங்கள் உங்கள் மனைவியை நேர்மை, மரியாதை மற்றும் அன்புடன் நடத்தினால், உங்கள் உறவு படிப்படியாக இனிமையாகிறது. அன்னை அனுசூயா மற்றும் மகரிஷி அத்ரியின் கதை நினைவுக்கு வருகிறது. அவர் சோதிக்கப்பட்டாலும் உறுதியாக இருந்தார். ஒரு உண்மையான வாழ்க்கை துணை ஒரு தடை அல்ல. மாறாக உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு ஆதரவாக இருப்பதை இது நிரூபிக்கிறது. ஒரு கணவனும் மனைவியும் வாழ்க்கை நதியைக் கடக்கும் இரண்டு மாலுமிகளைப் போன்றவர்கள் என்று யோகானந்தர் அடிக்கடி கூறுவார். இருவரும் ஒருவரை ஒருவர் நம்பி ஒன்றாகச் சென்றால் படகு சீராகப் பயணிக்கும். ஆனால் ஒருவர் இழுத்துச் சென்று மட்டொன்று நின்றால் படகு வளைந்து செல்லத் தொடங்குகிறது. எனவே ஒரு உறவில் புரிதல், பொறுமை மற்றும் மன்னிப்பு ஆகியவை அவசியம். சில நேரங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், மிகக் கடுமையான வலி மிகப்பெரிய மாற்றங்களுக்கு நம்மை தயார்படுத்துகிறது. ஒரு மனைவியுடனான உறவு சவாலாக மாறும்போது, அடிக்கடி வாதங்கள், தூரம் மற்றும் குளிர்ச்சியான பார்வைகளுடன், இந்த துணை நமக்கு எதிராக இருப்பது போல் மேலோட்டமாக தோன்றலாம். ஆனால் ஆன்மீக ரீதியாக, உங்கள் ஆத்மா வேகமாக வடிவமைக்கப்படுகிறது. இதுதான் பரமஹம்ச யோகானந்தரின் செய்தி: கடவுள் ஒரு ஆத்மாவை விரைவாக வளர்க்க விரும்பும்போது, அதை கடினமான சூழ்நிலைகளில் வைக்கிறார். மனம் மகிழ்ச்சியில் சோம்பேறியாகிவிடும், போராட்டம் உறுதியையும் பொறுமையையும் வளர்க்கிறது. எனவே, உங்கள் உறவு எப்போதாவது கடுமையாகத் தோன்றினால், அதை ஒரு தண்டனையாகக் கருதாதீர்கள், மாறாக உங்களை பலப்படுத்தும் ஒரு பாடமாகக் கருதுங்கள். இங்கே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும்: ஒவ்வொரு மனைவியும் உங்கள் இரட்டைச் சுடர் அல்ல. ஒரு இரட்டைச் சுடர் என்பது உங்கள் ஆத்மாவின் உள் இரண்டாவது பகுதி. ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில், நீங்கள் கண்டுபிடிக்கும் வாழ்க்கை துணை உங்கள் கர்ம துணை. கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் விதைத்த கர்மாவின் விளைவு, இந்த வாழ்க்கையில் அறுவடை செய்ய வேண்டும் அல்லது முடிக்க வேண்டும். அவை வெளிப்புற நடத்தையை மாறுவது மட்டுமல்லாமல், உள்ளே இருக்கும் கர்மாவின் சுமையையும் உருக்குகின்றன. முதல் பயிற்சி கூட்டு தியானம். ஒவ்வொரு காலையிலும் அல்லது மாலையிலும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் ஒன்றாக செலவிடுங்கள். கண்களை மூடிக்கொண்டு கடவுளை நினைவில் கொள்ளுங்கள். கைகளை பிடித்துக்கொண்டு, நம் ஆத்மாக்கள் ஒரு மூலத்திலிருந்து வருகின்றன என்பதையும். என்ன குறைபாடுகள் இருந்தாலும் அவற்றை அன்பு மற்றும் மன்னிப்புடன் நிறைவேற்றுவோம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இதைச் செய்வதன் மூலம் எதிர்மறை உணர்ச்சிகள் படிப்படியாக அமைதியாக மாறும். மேலும் உள் வெறுப்பு குளிர்ச்சி அடைகிறது.
இரண்டாவது பயிற்சி நன்றி உணர்வின் உரையாடல். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கும் ஒரு விஷயத்தையாவது உங்கள் துணையிடம் சொல்லுங்கள். இந்தச் சிறிய பயிற்சி உறவை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் உந்துதலைச் சேர்க்கிறது. மூன்றாவது மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பயிற்சி மன்னிப்பின் தீர்வு. தூங்கச் செல்வதற்கு முன் பகலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு மோதல்களுக்கும் ஒருவருக்கொருவர் மன்னிக்க மனதளவில் முடிவு செய்யுங்கள். இந்த தீர்மானத்தை மீண்டும் மீண்டும் செய்வது பழைய கசப்பைக் கரைத்து உறவை இலகுவாக்குகிறது. நான்காவது பயிற்சி சேவை மனப்பான்மை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யும்போது. ஒரு கோப்பை தேநீர் அருந்துவது. சோர்வடைந்த கால்களை மென்மையாகத் தொடுவது அல்லது அவர்களின் துக்கத்தை கவனமாகக் கேட்பது என எதுவாக இருந்தாலும். உங்கள் கர்மாவின் பழைய சுமைகளை நீங்கள் எரித்து விடுகிறீர்கள். சேவை மனப்பான்மை சுயநலம் இல்லாதது. உறவு கடவுளுக்கு சேவையாக மாறுகிறது. மேலும் கர்மாவின் தீய சுழற்சி உடையத் தொடங்குகிறது. ஐந்தாவது பயிற்சி ஒரு தூய பார்வையை கொண்டிருப்பது. உங்கள் மனைவியை வெறும் உடல் அல்லது சமூக பாத்திரமாக மட்டுமே பார்க்காதீர்கள். அவளை ஒரு தெய்வீக ஆத்மாவாக கடவுளின் படைப்பாக பாருங்கள். ஒவ்வொரு நுட்பமான வார்த்தையும் ஒவ்வொரு செயலும் மாறுகிறது. நீங்கள் கடவுளை துன்புறுத்துகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்துகொள்வதால். நீங்கள் காயப்படுத்த விரும்பவில்லை. Yogananda ஒரு ஆழமான ஆலோசனையையும் வழங்குகிறார். உறவுகளில் வெற்றி மற்றும் தோல்வியின் விளையாட்டை விளையாடுவதை நிறுத்துங்கள். சித்தாந்தப் போர்கள் பெரும்பாலும் ஈகோவின் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆனால் நாங்கள் வெல்ல அல்ல கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். என்று நீங்கள் கூறும்போது வாதங்கள் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளாக மாறுகின்றன. நீங்கள் வெற்றியை விட புரிதலைத் தேடும்போது. உறவு உரையாடலை நோக்கி நகர்கிறது. மேலும் இரண்டிலும் மாற்றம் சாத்தியமாகும். இது படிப்படியாக பழைய கர்மாவைக் கரைத்து. அன்பு பொறுமை மற்றும் சேவையின் புதிய விதைகளை விதைக்கும் திறவுகோல். உண்மையிலேயே சிறியதாக இருந்தாலும் பயனுள்ள நுட்பம் சிரிப்பு. ஒவ்வொரு நாளும் சிரிக்க நேரம் ஒதுக்குங்கள் குறைந்தபட்சம் ஒரு சில கணங்களாவது. சிரிப்பு பதற்றத்தை உடைத்து மனதை இலகுவாக்கி பழைய தூரங்களை உருக்குகிறது. இரண்டு பேர் ஒன்றாகச் சிரிக்கும்போது. அவர்களின் ஆத்மாக்களுக்கு இடையே ஒரு ஆற்றல் பாய்ந்து. பல வருட கசப்பான கணக்குகளை தீர்க்கிறது என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறினார். இப்போது கேள்வி எழுகிறது கர்மாவை மாற்ற முடியுமா? கடந்த காலத்தை அழிக்க முடியுமா? யோகானந்தரின் பதில் எளிமையானது மற்றும் உறுதி அளிக்கிறது. ஆம். கர்மா கல்லில் பொறிக்கப்படவில்லை. அது அன்பு சேவை மற்றும் பிரார்த்தனையால் வடிவமைக்கக்கூடிய களிமண் போன்றது. இன்றியிலிருந்து உங்கள் நடத்தையை உண்மையிலேயே மாற்றிக்கொண்டால் உங்கள் துணையை மதித்து. அவர்களின் பலவீனங்களுடன் பொறுமையை காட்டி. அவர்களின் வெற்றியில் உண்மையான மகிழ்ச்சியை உணர்ந்தால் அந்த கர்மா படிப்படியாக இனிமையாக மாறும்.
உங்கள் எதிர்கால பயணங்களும் அடுத்த வாழ்க்கையும் ஒரு வெகுமதியாக இருக்கும். நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு சிறிய கதை. ஒரு துறவியின் சீடர் தனது மனைவி மிகவும் கடுமையாக இருந்ததாகவும். அடிக்கடி அவரை கேலி செய்ததாகவும் தாழ்ந்த குரலில் கூறினார். அவர் பதற்றம் அடைந்தார். அவரது வாழ்க்கை கொந்தளிப்பானது என்று நினைத்தார். துறவி மெதுவாகச் சிரித்து, அவள் உன்னை துன்புறுத்துவதில்லை, அவள் உன்னை வடிவமைக்கிறாள் என்றார். பல வருடங்களுக்குப் பிறகு, அதே சீடர் அமைதியாகவும் பொறுமையாகவும் உணர்திறன் உடையவராகவும் ஆனார். அவர் கூறினார், என் மனைவி அப்படி இருந்திருக்காவிட்டால், என் உள்கல் தேய்ந்து போயிருக்காது, நான் இந்த வடிவமாக மாறி இருக்க மாட்டேன். இதுதான் கர்மாவின் ரகசியம். நமக்கு எதிராக இருப்பதாக நாம் நினைப்பது பெரும்பாலும் நமது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நிரூபிக்கப்படுகிறது. இப்போது இன்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எளிய வழிகாட்டுதல் இங்கே. தினமும் காலையிலும் இரவிலும் சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். உங்கள் துணையிடம் நீங்கள் உணரும் கருணைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு நன்றி உணர்வைச் சொல்லுங்கள். நீங்கள் தூங்கும்போது உங்கள் மனதில் மன்னிப்பைக் கொண்டு வாருங்கள். உங்கள் துணைக்குச் சேவை செய்வதில் உள்ளார்ந்த மகிழ்ச்சியைக் கண்டறியவும். சிறிய பணிகளை அன்புடன் செய்யுங்கள். உங்கள் உறவில் லேசான நகைச்சுவை மற்றும் சிரிப்பின் கலவையை பராமரிக்கவும். இந்த எளிய நடைமுறைகள் உங்கள் ஆத்மாவில் ஒரு ஆழத்தைக் கொண்டுவரும், அது பழைய கர்மாக்களை உருக்கும். இறுதியாக, உங்கள் மனைவி ஒரு துணை மட்டுமல்ல, உங்களுடன் இருக்கக் கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு ஆத்மத் துணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளத் தொடங்கும்போது. உங்கள் பார்வை மாறும். புகார்கள் நன்றி உணர்வால் மாற்றப்படும், விமர்சனம் புரிதலால் மாற்றப்படும், அவமதிப்பு சேவை உணர்வால் மாற்றப்படும். பின்னர், ஒரு காலத்தில் ஒரு சுமையாகத் தோன்றிய அதே உறவு. உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான மிகப்பெரிய வழிமுறையாக மாறும். இந்த உண்மையை நீங்கள் உங்கள் இறுதித் தருணங்களில் ஏற்றுக் கொள்ளும்போது. நீங்கள் உங்கள் கர்மாவை அல்ல, உங்கள் ஆசீர்வாதங்களை தேர்ந்தெடுத்தீர்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் திரும்பிப் பார்க்க மாட்டீர்கள். இப்போது ஒரு சிறிய பயிற்சியை முயற்சிக்கவும். கண்களை மூடிக்கொண்டு அவளுடைய புன்னகையை நினைவில் கொள்ளுங்கள். கேட்கப்படாமலேயே அவள் உங்களுக்காக ஏதாவது செய்த தருணத்தை நினைவில் கொள்ளுங்கள். கடவுளின் படைப்புக்கு நீங்கள் கொடுக்கும் அதே பார்வையை அவளுக்கு கொடுங்கள். இந்த உணர்வை உங்கள் இதயத்தில் வைத்திருங்கள். படிப்படியாக அதை உங்கள் நடத்தையில் இணைக்கத் தொடங்குங்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய படிகளில். உங்கள் உறவு மாறத் தொடங்கும், மேலும் கர்மாவின் சுமை குறையத் தொடங்கும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனைவி உங்கள் கர்மா, ஆனால் அவள் உங்கள் மிகப்பெரிய பரிசாகவும் மாற முடியும். நீங்கள் அவளுக்கு அன்பு, மரியாதை மற்றும் இரக்கத்துடன் வாழுங்கள். இந்த உறவு இன்றைக்கானது மட்டுமல்ல. பல உயிர்களின் சங்கமம், ஆனால் அதை வாழ்வது உங்கள் கைகளில் உள்ளது. இந்த புரிதலுடன் நீங்கள் நடக்கும்போது, ஒவ்வொரு மோதலும் சிறியதாகத் தோன்றும், மேலும் ஒவ்வொரு நாளும் கடவுளின் ஆசீர்வாதமாக உணரப்படும். உங்கள் கண்களை திறக்கவும், ஆழ்ந்த மூச்சை எடுத்து, உங்களுடன் இந்த பயணத்தில் இருக்கும் ஆத்மாவிற்கு நன்றி தெரிவிக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஒரு துணையாக, ஒரு குருவாக, ஒரு கண்ணாடியாக மற்றும் மிகப்பெரிய பாடமாக. உங்கள் விதியின் புத்தகத்தில் கடவுள் ஒரு புதிய பக்கத்தை திறந்துள்ளார். அந்த பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது, இப்போது மகிழ்ச்சிக்கான நேரம், இப்போது வெற்றிக்கான நேரம். உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய நேரம் இது. சில சமயங்களில் கடவுள் நம்மை புதியவர்களாக மாற்றுவதற்காக உடைக்கிறார். சிறந்த விஷயங்களைத் தருவதற்காக அவர் பழைய விஷயங்களை எடுத்துக்கொள்கிறார். ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் எதையாவது இழந்திருக்கலாம், ஒரு உறவு. ஒரு வாய்ப்பு, ஒரு கனவு, ஆனால் உண்மையில் நீங்கள் எதையும் இழக்கவில்லை. நீங்கள் பெரிய ஒன்றிற்கு இடமளித்துள்ளீர்கள். கடவுள் ஒரு கதவை மூடும்போது, அவர் நமக்கு ஒரு புதிய கதவைக் காட்டப் போகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் வரும் நாட்களில் நீங்கள் பதில்களைப் பெறத் தொடங்குவீர்கள். ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு அடையாளமும், ஒவ்வொரு விஷயமும் உங்களை இந்த நிலைக்குக் கொண்டுவர எவ்வாறு இணைக்கப்பட்டன என்பதை நீங்கள் பார்க்கத் தொடங்குவீர்கள். கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார். உங்கள் ஆத்மா இப்போது விழித்தெழுகிறது. உங்கள் விதி மாறவிருக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையில் நீங்கள் நிற்கிறீர்கள். எனவே கவனமாக கேளுங்கள். கடவுள் உங்களுக்கு சொல்கிறார், பீதி அடையாதீர்கள், விட்டுவிடாதீர்கள், உங்களை நீங்களே நிறுத்தாதீர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் உங்கள் பாதையை எளிதாக்குகிறேன். நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். நீங்கள் சந்தித்த அனைத்து கஷ்டங்களும், நீங்கள் சிந்திய அனைத்து கண்ணீரும் வீண் போகவில்லை என்பதே கடவுளின் சிக்னல். ஒவ்வொரு கஷ்டமும் உங்களை வலிமையாக்கியுள்ளது. ஒவ்வொரு போராட்டமும் உங்களை தயார்படுத்தியுள்ளது. வாழ்க்கை ஏன் உங்களை மீண்டும் மீண்டும் சோதிக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் விழுந்து எழுந்திருக்க வேண்டும்? ஆனால் அதுதான் கடவுளின் வழி. தயாரிப்பு இல்லாமல் அடைய முடியாத ஒரு நிலைக்கு அவர் உங்களை அழைத்துச் செல்லப் போகிறார். உங்கள் போராட்டம் முடிவுக்கு வருவதால் நீங்கள் இதை கேட்கிறீர்கள். நீங்கள் அந்த இதத்திற்கு மிக அருகில் இருப்பதால் கடவுள் உங்களை தடுக்க விரும்பவில்லை. இப்போது அவர் உங்களை புரிந்துகொண்டு விழித்தெழுந்து. அவர் உங்களுக்காக தேர்ந்தெடுத்த பாதையில் முழு நம்பிக்கையுடன் நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு நபர் தங்கள் வரம்பை அடையும்போது, எல்லாம் நழுவுவது போல் தோன்றும் போது. திடீரென்று ஒரு அதிசயம் நடப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? அந்த அற்புதங்கள் காரணமின்றி நடக்காது. சரியான நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இறங்குவது கடவுளின் கண்ணுக்குத் தெரியாத சக்தி. இன்று இந்தச் செய்தி, அந்த சக்தி உங்கள் மீது இறங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். பிரபஞ்சம் உங்களுக்கு பொருந்தாத அனைத்தையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்குகிறது. சில நேரங்களில் மக்கள் ஏன் விலகிச் செல்கிறார்கள் என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? உறவுகள் ஏன் முறிகின்றன? வாய்ப்புகள் ஏன் நழுவுகின்றன? ஆனால் உண்மையில் அது உங்களை பாதுகாக்கிறது. இது உங்கள் எதிர்காலத்திற்கு தடையாக இருக்கக்கூடியவற்றிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. இன்று நீங்கள் இந்தச் செய்தியை கேட்கும்போது, உங்கள் ஆத்மாவுக்குள் ஒரு கிளர்ச்சி ஏற்படுகிறது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல.
உங்களுக்காகவே அனுப்பப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். இதுவே உண்மை என்று நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த வார்த்தைகள் உங்களை மாற்றும். நீங்கள் முன்பு பார்த்திராததை அவை உங்களுக்கு காண்பிக்கும். இப்போது எல்லாம் இருள் என்று நீங்கள் உணரலாம். ஆனால் இந்த இருளும் அவசியம், ஏனென்றால் இந்த இருள் உங்களுக்குள் ஒளியை உருவாக்குகிறது. இப்போது அந்த ஒளி பரவப்போகிறது. வரும் நாட்களில் எல்லாம் திடீரென்று எளிதாகிவிடும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். தடைகள் இருந்த இடத்தில் பாதைகள் திறக்கும். இல்லை என்ற பதில் இருந்த இடத்தில் நீங்கள் ஆம் என்ற பதிலை பெறுவீர்கள். வெறுமை இருந்த இடத்தில் புதிய ஆற்றல் நிரப்பப்படும். உங்கள் கதை இன்னும் முடிவடையவில்லை என்பதை பிரபஞ்சம் நினைவில் கொள்ள விரும்புகிறது. இது வெறும் ஆரம்பம். இந்த ஆரம்பம் மிகவும் அற்புதமாக இருக்கும். நாளை நீங்கள் திரும்பிப் பார்க்கும்போது, நீங்கள் விட்டு கொடுக்கவில்லை என்பதில் பெருமைப்படுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அவரை கைவிடும் வரை கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் இதுவரை அதை செய்துவிட்டீர்கள். இதன் பொருள் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றினீர்கள். நீங்கள் நம்பிக்கையை கைவிடவில்லை. அதனால்தான் அவர் உங்களுக்கு உதவ வருகிறார். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது பொறுமையாக இருப்பதுதான். பொறுமை என்பது எல்லா கதவுகளையும் திறக்கும் திறவுகோல். கடவுளின் திட்டம் எப்போதும் சரியானது. காத்திருப்பு கடினம் என்பதுதான், ஆனால் காத்திருப்பவர்களுக்கு எப்போதும் சிறந்தது வரும். உங்களுக்காக ஏற்கனவே என்ன காத்திருக்கிறது என்பதை நீங்கள் கற்பனை கூட பார்க்க முடியாது. வரவிருக்கும் காலங்கள் உங்களை முன்பே நம்பியிருக்க விரும்பும் இதத்திற்கு அழைத்து செல்லும். இவை அனைத்தும் நடக்கும்போது, ஒரு நாள் நீங்கள் இந்தக் கடிதத்தை கேட்டீர்கள். ஒரு நாள் கடவுள் உங்களை இங்கே வழிநடத்தினார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்வீர்கள். அந்த நாளில் கடவுளின் தூண்டுதல்கள் ஒருபோதும் தவறாக இருக்காது என்பதை நீங்கள் புரிந்துகொள்வீர்கள். இப்போது நீங்கள் இந்த நிலையை அடைந்து இந்தச் செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்களுக்கு கடவுள் கொடுத்த சிக்னல். கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று யாராவது உங்களிடம் கூறும்போது, அது வெறும் சொல் அல்ல, அது வாழும் உண்மை. இன்று நீங்கள் இந்தக் வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால், கடவுள் உங்களை கைவிடவில்லை என்று அர்த்தம். அவர் ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் இருக்கிறார். அற்புதங்கள் உங்களுக்காக காத்திருக்கும் இதத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறார். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய பலம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று நீங்கள் நம்பினால், எதுவும் உங்களை தடுக்க முடியாது. வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாற்றம் வரும்போது, நீங்கள் ஏற்கனவே இந்த அனைத்து தூண்டுதல்களையும் பெற்றுள்ளீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒன்று தொடங்கவிருக்கும் நிலையை நீங்கள் அடைந்துவிட்டீர்கள். இந்த கடிதத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இது வெறும் தகவல் மட்டுமல்ல, இது உங்கள் அடுத்த பயணத்தின் வரைபடம்.
நீங்கள் இப்போது அனைத்தையும் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் வரும் நாட்களில் நிகழ்வுகள் வெளிவரும்போது நீங்களே பார்ப்பீர்கள். ஆம், இது முன்னறிவிக்கப்பட்டது. மிகச் சிலரே இந்தச் செய்தியை பெறுகிறார்கள். இதன் பொருள் உங்கள் ஆத்மா அடுத்த நிலைக்கு தயாராக உள்ளது. கனவுகள் வெறும் கனவு அல்ல, ஆனால் நன. இரண்டாவது நீங்கள் கடினமாக உழைத்ததை உங்களுக்கு தரும். மூன்றாவது உங்கள் இதயத்தை ஆழமாக நிரப்பும். நீங்கள் அதை உணருவீர்கள், இதுதான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் தேர்வு உங்கள் விதியை தீர்மானிக்கும். இந்த கடிதம் பாதை மங்கலாக உணரும்போது. நீங்கள் சரியான பாதையில் இருப்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒளி எப்போதும் மூடுபனிக்குப் பின்னால் மறைந்திருக்கும். நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்பதை உங்கள் ஆத்மா அறிந்திருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் உங்கள் மனம் உங்களை பழைய பயங்களில் சிறைப்படுத்துகிறது. இந்த கடிதத்தின் நோக்கம். நீங்கள் ஏற்கனவே அறிந்ததை உங்களுக்கு நினைவூட்டுவதாகும். எந்த மூடிய கதவையும் திறக்க உங்களுக்குள் சக்தி உள்ளது. வரும் வாரங்களில் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உதவும் நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று அது கூறுகிறது. இந்த மக்கள் இப்போது உங்களுக்கு அந்நியர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களின் இருப்பு பிரபஞ்சத்திலிருந்து ஒரு பரிசாக இருக்கும். அவர்களை அடையாளம் காண கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த முறை நீங்கள் எதிர்பாராத உதவியை பெறும்போது. அதை புறக்கணிக்காதீர்கள். இது வெறும் உதவி மட்டுமல்ல, சரியான நேரத்தில் உங்களுக்கு வந்த விதியின் ஒரு பகுதி. விரைவில் ஒரு நாள் இந்தக் கடிதம் வெறும் செய்தி அல்ல, உங்கள் அடுத்த அத்தியாயத்திற்கான திறவுகோல் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சில பக்கங்களை நீங்களே இயக்க முடியாது. ஆனால் பிரபஞ்சம் ஒரு மென்மையான காற்றை அனுப்புகிறது, பக்கம் தானாகவே இயக்கப்படுகிறது. அந்த புதிய பக்கத்தை படிக்கத் தயாராக இருக்க நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தவறவிட்டது உங்களுடையது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் உங்களுடையதை ஒருபோதும் தவறவிட முடியாது. அது உங்களை தேடி வரும் சரியான தருணத்திற்காகக் காத்திருக்கிறது. வரவிருக்கும் நேரம் நீங்கள் கற்பனை கூட செய்யாத இடங்களுக்கு உங்களை அழைத்துச் செல்லும். இந்த இடம் வரைபடத்தில் மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் இருக்கிறது. உங்கள் கனவுகளின் வரைபடத்திலும் உள்ளது. நீங்கள் எப்போதாவது தனியாக உணர்ந்தால், வானத்தை பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் நீங்கள் இந்த பரந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி என்பதை உங்களுக்கு நினைவூட்டும். எதுவும் தற்செயலாக நடக்காது. உலகம் உங்களுக்கு எதிராக இருப்பதாக நீங்கள் உணரும் போது. பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாகச் செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்காக நோக்கப்படாத விஷயங்களை அகற்றுவதாகும். உங்கள் இதயத்தில் உள்ள கனவு உங்களுடையது மட்டுமல்ல. இது பிரபஞ்சத்தின் கனவும் கூட. மேலும் பிரபஞ்சம் அதன் கனவுகளை நிறைவேற்ற அனைத்து சாத்தியமான வழிகளையும் உருவாக்குகிறது. எனவே இந்த தருணத்தில் இந்த ஒரு வாக்குறுதியை அளியுங்கள். எந்த பயமும் உங்கள் ஒளியை மறைக்கவிட மாட்டீர்கள். இந்த கடித்ததை நீங்கள் கேட்கும்போது, இது சாதாரண விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
காத்திருப்பு முடிந்துவிட்டது என்பதற்கான சிக்னல் இது. இப்போது நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது. வரும் நாட்களில் மற்றவர்களுக்கு தெரியாமல் போகக்கூடிய அறிகுறிகளை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் அவற்றை நீங்கள் அடையாளம் காண்பீர்கள். அந்த அறிகுறிகள் உங்கள் இதயம் எப்போதும் செல்ல விரும்பிய இடத்திற்கு உங்களை அழைத்து செல்லும். ஏதாவது மாறப் போகிறது என்று நீங்கள் உணரும்போது பயப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த தருணம் உங்கள் உண்மையான வாழ்க்கையின் தொடக்கமாகும். உங்கள் பாதையில் இருளைக் காணும்போது, நீங்கள் தவறான திருப்பத்தில் இல்லை. சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக, உங்கள் மனைவி ஒரு துணை மட்டுமல்ல, உங்களுடன் இருக்க கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு ஆத்ம துணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளத் தொடங்கும்போது உங்கள் பார்வை மாறும். புகார்கள் நன்றி உணர்வால் மாற்றப்படும். விமர்சனம் புரிதலால் மாற்றப்படும். அவமதிப்பு சேவை உணர்வால் மாற்றப்படும். பின்னர், ஒரு காலத்தில் சுமையாகத் தோன்றிய அதே உறவு, உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான மிகப்பெரிய வழிமுறையாக மாறும். இந்த உண்மையை நீங்கள் உங்கள் இறுதித் தருணங்களில் ஏற்றுக் கொள்ளும்போது, நீங்கள் உங்கள் கர்மாவை அல்ல, உங்கள் ஆசீர்வாதங்களை தேர்ந்தெடுத்தீர்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் திரும்பிப் பார்க்க மாட்டீர்கள். இப்போது ஒரு சிறிய பயிற்சியை முயற்சிக்கவும். கண்களை மூடிக்கொண்டு அவளுடைய புன்னகையை நினைவில் கொள்ளுங்கள். கேட்கப்படாமலேயே அவள் உங்களுக்காக ஏதாவது செய்த தருணத்தை நினைவில் கொள்ளுங்கள். கடவுளின் படைப்புக்கு நீங்கள் கொடுக்கும் அதே பார்வையை அவளுக்கு கொடுங்கள். இந்த உணர்வை உங்கள் இதயத்தில் வைத்திருங்கள். படிப்படியாக அதை உங்கள் நடத்தையில் இணைக்கத் தொடங்குங்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய படிகளில் உங்கள் உறவு மாறத் தொடங்கும். மேலும் கர்மாவின் சுமை குறையத் தொடங்கும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனைவி உங்கள் கர்மா, ஆனால் அவள் உங்கள் மிகப்பெரிய பரிசாகவும் மாற முடியும். நீங்கள் அவளுக்கு அன்பு, மரியாதை மற்றும் இரக்கத்துடன் வாழுங்கள். இந்த உறவு இன்றைக்கானது மட்டுமல்ல, பல உயிர்களின் சங்கமம், ஆனால் அதை வாழ்வது உங்கள் கைகளில் உள்ளது. இந்த புரிதலுடன் நீங்கள் நடக்கும்போது, ஒவ்வொரு மோதலும் சிறியதாகத் தோன்றும், மேலும் ஒவ்வொரு நாளும் கடவுளின் ஆசீர்வாதமாக உணரப்படும். உங்கள் கண்களை திறக்கவும், ஆழ்ந்த மூச்சை எடுத்து, உங்களுடன் இந்த பயணத்தில் இருக்கும் ஆத்மாவிற்கு நன்றி தெரிவிக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் அதை பார்க்கவில்லை என்றால், இன்றே பாருங்கள். ஒரு துணையாக, ஒரு குருவாக, ஒரு கண்ணாடியாக மற்றும் மிகப்பெரிய பாடமாக. இந்த ஆழமான செய்தி உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், தயவுசெய்து ஒரு லைக் பட்டனை அழுத்தவும். கீழே உள்ள கருத்துப் பெட்டியில் thank you universe என்று பதிவிட்டு, உங்கள் நம்பிக்கையை பிரபஞ்சத்திற்கு தெரியப்படுத்துங்கள். இது போன்ற ஆன்மீக அறிவையும் உத்வேகமூட்டும் செய்திகளையும் தொடர்ந்து பெற குழு சேரவும் மற்றும் இந்த வீடியோவை உங்கள் அன்பானவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். ஏனெனில் இந்த செய்திகளை பரப்புவது இன்னும் பலருக்கு பயனளிக்கிறது. உங்கள் விதியின் புத்தகத்தில் கடவுள் ஒரு புதிய பக்கத்தை திறந்துள்ளார். அந்த பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது, இப்போது மகிழ்ச்சிக்கான நேரம். இப்போது வெற்றிக்கான நேரம். உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய நேரம் இது.